இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஜப்பானின் டோக்கியோ ஒலிம்பிக் போட்டி நடந்து கொண்டிருக்கும் தருணம். பத்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பந்தயத்திற்கு இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ரணதுங்க கருணானந்த களத்தில். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, டியூனிசியா உட்பட பல சக்தி வாய்ந்த நாடுகளும் ரணதுங்க கருணானந்தவுடன் ஓடுவதற்காக தயார் நிலையில். துப்பாக்கி சத்தம் ஒலிக்கிறது. அனைத்து வீரர்களும் ஓட ஆரம்பிக்கிறார். ஒரு கூட்டமாக ஓடிய வீரர்களுக்கு இடையிலே தூரம் அதிகரிக்க அதிகரிக்க இடைவெளிகளும் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. பத்து சுற்றுக்கள் முடிந்துவிட்ட நிலையில் கரு இறுதியாக ஓடிக்கொண்டிருக்கிறார். இருபதாம் சுற்றை ஆரம்பிக்கிறார் கருணானந்த. அச்சமயம் அமெரிக்காவின் வில்லி மில்ஸ் முதலாம் இடத்தை பெற இரண்டாம் மூன்றாம் இடங்களும் தெரிவு செய்யப்படுகின்றது. என்றாலும் கருணானந்த இன்னும் களத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார். போட்டியை முடிக்க கருவிற்கு இன்னும் நான்கு சுற்றுக்கள். ஏனைய அனைத்து போட்டியாளர்களும் போட்டியை இடைநடுவே கைவிட்டுவிட்டு மைதானத்தை விட்டு விலகிச் சென்று கொண்டிருக்கின்றார்கள். என்றாலும் நமது கருணானந்த தனது முழு சக்தியையும் பயன்படுத்தி மைதானத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார். முதலாம் சுற்றிலே ஓடிக்கொண்டிருக்கும் போது அனைவரினதும் கேளிக்கையான கோஷங்கள் எழுகின்றன. இரண்டாவது சுற்றில் கோஷமிட்ட குரல்கள் மௌனம் சாதிக்கின்றன. மூன்றாம் சுற்றின் துவக்கத்திலே அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களின் கவனமும் கருணானந்தவின் பக்கம் திரும்புகின்றது. அனைவரும் அவருக்காக எழுந்து நிற்கிறார்கள். கருணானந்தவின் இறுதிச் சுற்று. அனைவரும் தங்கள் ஆசனங்களில் இருந்து எழுந்து கமான் சிலோன், கமான் சிலோன் என்ற கோஷத்துடன் கருணானந்தவை உற்சாகமூட்டுகிறார்கள். போட்டி முடிவுக்கு வருகிறது. அவரது இடத்தை தனதாக்கி கொண்ட அமெரிக்காவைச் சேர்ந்த பில்லி மில்ஸ் இவ்வாறு கூறுகிறார்: தங்க பதக்கத்துக்கு உண்மையான சொந்தக்காரன் கருணானந்த. இன்றளவும் ஒலிம்பிக் வரலாற்றிலே சிறந்த தோல்வியடைந்த நபர் என்ற கௌரவ பட்டம் கருணானந்தவிற்கு. ஜப்பானிய ஊடகங்கள் கருணானந்தவை ஒரு ஹீரோவாக சித்தரிக்க ஆரம்பித்தனர். ஜப்பானிய ரசிகர்களிடமிருந்து ஹீரோவான கருவிக்கு வெள்ளம் போல பரிசுகளும் கடிதங்களும் குவியத் தொடங்கின. ஒரு கட்டத்தில் ஒலிம்பிக் காரியாலயம் கருவிக்கு இப்படி சொன்னது: உங்களுக்கு வந்திருக்கும் அஞ்சல்களை அனுப்பி வைக்க முடியாத அளவு நிறைந்துள்ளது, நீங்களே வந்து இவற்றை பெற்றுச் செல்லுங்கள் என்று. தொலைக்காட்சியில் நீங்கள் ஓடிக்கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். என் கண்ணீரை என்னால் அடக்க முடியவில்லை. நான் முதல் முறையாக உண்மையான ஒலிம்பிக் அனுபவத்தை உணர்ந்து கொண்டேன். ஒரு இளம் இல்லத்தரசியின் கடிதம் இது. கருணானந்தவின் இவ்வீரச் செயல் இரண்டாம் உலக மகாயுத்தத்தில் அழிவினை எதிர்நோக்கிய ஜப்பானுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமைந்தது. கருணானந்தவின் ஒலிம்பிக் கதை யூனிஃபார்ம் நம்பர் சிக்ஸ்டி செவன் என்ற தலைப்பில் ஜப்பானிய பள்ளி புத்தகங்களில் இடம் பிடித்தன. கருணானந்தவின் இச்செயல் மூலம் எமது வாழ்க்கைக்கு பல பாடங்களை அவர் கற்றுத் தந்துவிட்டு சென்றார்.